வணக்கம். இந்த கடல் பயணத்தை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த முறை நமக்கு வந்து ஐலை மீன் கிடச்சிருக்கு. நம்ம பகுதியில் வந்து இது காணாங்கெழுத்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த video தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கூட வந்து செம்ம டேஸ்ட்டான ஒன்று மீன் இதில் ஒன்று கிடச்சிருக்கு. அதையும் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம video பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன என்ன என்ன? ஏய், என்ன எடுத்துடா மேல.
ஏறு விடு, அந்த boat மேல விடு. ஏய், ஓசி தண்ணி போடு.
இது நம்ம வந்து செக்கல்பாடு வந்து நம்ம வலை போட்டிருந்தோம். எங்கன்னா வழக்கத்தை விட வந்து நம்ம வந்து இந்த முறை வந்து கறியை தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கரையை வந்து தொழில் போட்டிருந்தோம். போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், இந்த கவலை மீன்கள்லாம் போட்டிருந்தோம். அந்த ஏரியாவில் தான் இப்போ வந்து நம்ம தொழில் பண்ணுறோம். ஒரு மூணு நாளுக்கு நம்ம வந்து அங்கே தொழில் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இந்த செக்கல்பாடு வலை போட்டு நம்ம எடுத்திருந்தோம். அதில் கிடைச்ச மீன்களை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் அதிகமான மீன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போன வீடியோவில் பார்த்துருந்தோம்ல அந்த கவலை மீனும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காணாங்கெழுத்தி மீன். நம்ம பகுதியில் வந்து இது காணாங்கெழுத்தி அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல வந்து ஐலன்னு சொன்னால் தான் இந்த மீனுக்கு வந்து தெரியுது. இதுதான் இந்த முறை நமக்கு வந்து கிடைச்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது கூட வரைக்கும் அதில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஓரளவுக்கு மீன்கள்லாம் உயிரோடு தான் இருக்குது. கிட்டத்தட்ட மணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டு மணி போல் நம்ம வலை எடுத்துருந்தோம். எத்தனை மணிக்கு நம்ம வலை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி போல் நம்ம வலை போட்டு ஒரு எட்டு மணிக்கு எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் வந்து நம்ம வலை இழுத்துட்டு வந்திருந்தோம். நம்ம இவ்வளோ நேரம் வலை இழுத்துட்டு வந்தாலும் கூட நம்ம கிடைச்ச மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பகுதி மீன்கள் வந்து உயிரோடு தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் அந்த மீன்கள்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் முன்னாடி நம்ம வலையை சிக்கியிருந்த மீன்கள்லாம் ஓரளவுக்கு வந்து உயிரோடு தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வலை இழுத்துருந்தோம் அப்படின்னா இதை விட கொஞ்சம் அதிகமாகவே மீன்கள் நமக்கு கிடைச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கூட வரைக்கும் விற்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு கூடை வந்து கிட்ட குறைஞ்சது வந்து இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் வந்து இருக்கும் ஒரு கூடையோட வெயிட் வந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எத்தனை கிலோ இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ஆரம்பத்துலேயே ஒரு மீன் செம்ம டேஸ்ட்டான ஒரு மீன் வந்து நமக்கு வந்து கிடச்சிருந்தது அப்படின்னு. இந்த மீன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காக்கா அப்படின்னு வந்துட்டு நம்ம பகுதியில் சொல்லுவோம். இது வெளியில் வந்து என்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விதமான மாப்பு மீன் அப்படின்னு சொல்லலாம். மாப்பு மீன் எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்கள் கிடைச்சிது அப்படின்னு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு அளவுக்கு ஒரே முறை வந்து அவ்வளோ மீன்கள் கூட்டமாக வந்து கிடைக்கக்கூடிய மீன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மீன் வந்து எல்லா நேரங்கள்லையுமே வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன்களில் வந்து இதுவும் ஒன்று. வந்து இது வந்து நம்ம இதில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி காக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் அந்த தலையெல்லாம் வந்து மீன் குழம்புல சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும்போது தான் வந்து நம்மளால் சாப்பிட முடியும். ஆனால் இந்த மீன்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கரைக்கு கொண்டு போக கொண்டு போக மாட்டோம். கண்டிப்பாக கடல்லேயே நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் வந்து இது. இந்த மீன் சாப்பிட்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த தலை வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெரிய மீன்கள்லாம் தலையை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன்களோட மற்ற மீன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று தான் வந்து நம்ம பிரித்து எடுத்தால் தான் தெரியும் வந்து இதில் எவ்வளோ மீன்கள் மற்ற மீன்கள் கலப்பாக இருக்குது அப்படின்னு இது இருக்கிறது. ஏன்னா மற்ற மீன்கள் அதிகமாக எதுவுமே தெரியவே இல்லை. ஏன்னா இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏரியாவில் வந்து இந்த கவலைன்னு சொல்லக்கூடிய இந்த மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலை, இது ரெண்டும் தான் மீன்கள் கிடச்சிட்டு இருக்குது. மற்ற இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தொழிலெலாம் குறைஞ்சிருச்சு. நிறைய படகு வந்து இப்போவே வந்து தொழிலுக்கு போகிறத நிறுத்திட்டாங்க. நூற்றில் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் போட்டுக்கு மட்டும்தான் க தொழிலுக்கு போகிறாங்க. மீதி ஐம்பது சதவீதம் போட்டு வந்து தொழிலுக்கு போகிறதில்ல. இன்னும் நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது முப்பதாகும், முப்பது இருபதாகும். அந்த மாதிரி ரொம்ப வந்து தொழிலுக்கு போகிறதே ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ மீ அந்தளவுக்கு வந்து தொழில் வந்து இப்போ குறைஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிற மீன் பார்த்திங்கன்னா வெள்ளக்கண்ட பாறை, வலகண்ட பாறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த மீனை வந்து. அது பார்த்திங்கன்னா அந்த பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். கையில் கூட எடுக்க முடியல, அந்தளவுக்கு துடிச்சிட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த வால் பக்கத்தில் வந்து அடிபட்டிருக்கு. ஏதோ ஒரு பெரிய மீன் வந்து அதை வந்து கடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை வந்து கையில் எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன், கையில் வந்து கிட்டவே கொண்டு போக முடியல. அது இல்லாமல் விரல்ல வேறு சின்னதாக ஒரு அடிபட்டிருந்ததுனால வந்து எடுக்க முடியல. அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த காய் ஏதோ ஒரு மீன் வந்து அதை கடிச்சிருக்கு. இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா நீருக்கு மேல் மட்டத்திலே வந்து வாழக்கூடிய மீன். அதிகமாக இந்த மாதிரி மீன்கள்லாம் தூண்டிலுக்கு தான் அது மாதிரி கிடைக்கும். இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த மீன் வந்து வாழம்பாறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வெள்ளை கலராக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மீன். இதில் வந்து அதிகமான சிதையெல்லாம் எதுவும் இருக்காது, வந்து தட்டையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவும் ஒரு விதமான பாறை வகைகள் மீனில் உள்ளது தான். இதை வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்குலாம் அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஏன்னா இதில் செதை அதிகமாக இருக்காதனால அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. இதில் வந்து நெ நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு முள் வரிசை மாதிரி நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அதை வந்து உரித்து எடுக்கிற மாதிரி வெட்டணும். வயிற்று பகுதியிலேருந்து வால் நோக்கி அதை வெட்டி எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து சின்ன சின்னதாக ஒரு முள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மீன். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மீன் என்ன பார்த்தீங்கன்னா முள் வாழைன்னு சொல்லக்கூடிய மீன். அதை இப்போ எடுக்க தான் பார்த்தேன். அந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதுக்கு கீழே பாருங்கள். அதை எடுக்க பார்க்கும்போது எடுக்கும்போதே வந்து அதோட பல்லு பட்டு வந்து ரெண்டு முள் வந்து அப்படியே கீறிடுச்சு. அது பல்லு வந்து அவ்வளோ கூர்மையாக இருக்க வேண்டிய இருக்கும். அந்த பல்லு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மீன் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். முதுகு பக்கம் வந்து நீல கலராகவும் உடம்பெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடியான எங்கேயுமே முள் வந்து வெளியில் வந்து பார்க்கவே முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது உடம்புக்குள்ளே அவ்வளோ முள் இருக்கும். இந்த மீன் வந்து எப்படி வந்து கட் பண்ணி சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற மீன்கள் உள்ள மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த மீன் அதாவது பொதுவாக இந்த முள் வாழையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மீன் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா கிராஸாக கட் பண்ணணும். அப்படின்னா சைடாக கட் பண்ணால் மட்டும்தான் அந்த முள் வரிசை வந்து இந்த மீனுக்கு உடம்புல வந்து இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வந்து முள்ளை ஈஸியாக வெளியே எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். நம்ம வழக்கமாக எல்லா மீன்களும் கட் பண்ணுற மாதிரின்னு வந்து நம்ம நேராக துண்டு துண்டாக போட்டோம் அப்படின்னா முள் வந்து பாதியிலே பாதியிலே கட்டாக இருக்கும். அப்படி கட்டாக இருக்கும்போது நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இது வந்து முள் வாழைன்னு சொல்கிற மாதிரி இதுக்கு இந்த மீனுக்கு உடம்புக்குள்ளே அவ்வளோ முள் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி சா வெட்டி சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் அந்த முள்ளெல்லாம் பேர்த்து எடுத்து சமைச்சு சாப்பிட்றவங்க இந்த மீனை சாப்பிட்லாம். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மீன் பிடிக்காது. ஏன்னா முள் அதிகமாக இருக்கிறதுனால பிடிக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது வந்து வறுத்து சாப்பிட்டாலும் சரி, குழம்புக்குனாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக உள்ள மீன் தான் இந்த முள் வாழை மீன். இந்த video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.